உலக சேம பிரகாசிகையிலிருந்து வன்கடல் மாயையிற் பட்டு உழன்று வடக்கு தெற்கு தெரியாமல் தவித்து வளைந்து மாயும் மானிடர் தமக்கு வடக்கு தெற்கு திசைகள் காட்டி வாசியாம் ஜீவனின் மேல்கதி புகட்டி வாசி காத்து இன்புற வாழ வழி செய் புராண புண்ணிய மாலுமி வடகரை சித்த சமாஜ நிறுவகர் வான்புகழ் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் வானுரை தந்தை ஜெகஜோதி வாழும் மலரடி பணிந்து போற்றுவோம். அதாவது கடல் அளவுக்கு இருக்கிற இந்த மாயையில் மாட்டிட்டு உழன்று வடக்கு தெற்கு தெரியாமல் தவித்துட்டு இருக்கிற இந்த மானிடர்களுக்கு ஜீ தன்னோட ஜீவனை மேல்கதி அடையிறதுக்காக வாசியை நமக்கு கொடுத்து காத்து இன்புற்று வாழ வழி செஞ்ச சாமி சிவானந்த பரமஹம்சரை பணிந்து போற்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். வடக்கு தெற்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? எது வடக்கு எது தெற்குன்னு?
முதல்ல வன்கடல் விளக்கம் சொல்லுங்க.
வன்கடல்னா மாயை உலகம்னு சொல்கிறாங்க. வன்கடல்னா ஆழ்கடல் இருக்கு இல்லையா,
ம்.
அந்த மாதிரி ரொம்ப ஆழம் நிறைந்த கடல். அது எதுனா மாயை. நம்ம இப்போ உழண்டுட்டு இருக்கிற இந்த கடலை தான் சொல்கிறாரு. மாயையீர் பட்டு உழன்று. அப்போ இந்த மாயையை வந்து அவர் கடலுக்கு ஒப்பிடுறார்.
ம்.
அப்போ கடலில் பயணிக்கிற, உண்மையான கடலில் பயணிக்கிறவனுக்கு வடக்கு தெற்கு தெரியணும்னா அவன் என்ன பண்ணுவான்?
வடக்கு அவன் வந்து திசை காட்டி பயன்படுத்துவான்.
அப்போ இந்த திசை காட்டி வந்து வடக்கு நோக்கி தான் அது எப்பயுமே செயல்படும்.
ஏன்?
ஏன் அப்படின்னா அந்த திசை காட்டியில் ஒரு மேக்னெட் இருக்கும். அந் ஆமாம், அந்த மேக்னெட்டு வடக்க காட்டும், வடக்க தான் காட்டும்.
வடக்கு தான் கரையா?
ஏன்னா வடக்கில் தான் ஈர்ப்பு சக்தி அதிகம். அந்த ஈர்ப்பு சக்தினால அந்த முள் என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக அந்த ஈர்ப்பு சக்தியை நோக்கி திரும்பும். திரும்பும்போது இதுதான் வடக்கு திசை அப்படின்னு தெரிஞ்சு கப்பல் ஓட்டி என்ன பண்ணுவான், வடக்கு திசைக்கு வருவான். வடக்கில் தான் பெரும்பாலும் கரை இருக்கும். அதாவது துறைமுகங்கள் இதெல்லாம் வந்து வடக்கு திசையில் தான் அமைச்சிருப்பாங்க. அங்கே போனால் தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் அவன் பயணித்து வருவான். இது கடலில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். இந்த மாயையில், இந்த மாயை கடலில் நாமளும் வடக்கில் போனால் தான் கரை உண்டு. அப்போ இந்த வடக்கு எது நமக்கு?
புருவ மத்தியம்.
சிரசா இருக்கின்ற பூர்வ மத்தியத்தில். அப்போது நாம் எதை கொண்டு பயணிக்கணும்?
பூர்வ மத்தியத்தை நோக்கி.
எதை கொண்டு பயணிக்கணும்? எதை நோக்கி பயணிக்கணும்னா பூர்வ மத்தியத்தை நோக்கி பயணிக்கணும். ரைட்டு.
ம்.
எதை கொண்டு பயணிக்கணும்?
வாசியை கொண்டு.
ஆ, வாசி என்ற காத்தை கொண்டு இன்புற வாழ. அப்போ வாசியை செஞ்சு நாம் வடக்கு திசையை நோக்கி பயணிக்கணும். அதாவது புண்ணியமாக இருக்கிற சுருவ புழுவ மத்தியத்தில் போய் நாம் வசிக்கணும். இதுக்கு பேர் வடக்கு. ஆனால் இப்போ நாம் எங்கே வசிச்சிட்ருக்கோம்?
தெற்கு நோக்கி.
தெற்கை நோக்கி வசிச்சிட்ருக்கோம். அப்போ தெற்கை நோக்கி ஜீவன் போகிறதுனால தான் மரணம் ஏற்படுது.
மரணம் ஏற்படுது.
அப்போது அந்த ஜீவன் எதை நோக்கி போகுதுன்னா மனம் மூலயமா தான் போகுது. சரியா? அப்போ மனம் நமக்கு என்ன?
மனம் நமக்கு வந்து ம அகங்க குரு.
குரு. அப் ஆமாம், அடங்கி மனதுலேருந்து தானே மனம் வரும்.
அடங்கிய மனம் தானே குரு. ஆனால் தெற்கு நோக்கி போகிறது மனம்தான்.
மனம் தானே போகுது. அப்போ அந்த குருக்கு தான் தட்சிணாமூர்த்தின்னு சாமி சொல்கிறாரு.
ம்.
அப்போ தட்சிணாமூர்த்தி எந்த பாகத்தில் உட்காந்துருப்பார்? எந்த திசையில்?
தெற்கு பக்கம்.
தெற்கு திசை நோக்கி.
தெற்கு திசை நோக்கி உட்காந்துருக்காரு. அப்போ சிம்பாலிக்காக எப்படி காட்டுறாங்க?
தெற்கு நோக்கி.
ஆ, குரு தெற்கு நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்றத காட்டுறதுக்கு தான் கோவிலில் தெற்கு நோக்கி தட்சிணாமூர்த்தி உட்கார்றதா சிம்பிள் காட்டுவாங்க.
அப்போ அதனால தான் சாமி தெற்கு திசை நோக்கி காலம் போட்டு மாற்றி போட்டு உட்காந்துருக்காரா?
குரு குரு அப்படி காட்டுவார், என்ன வேணால் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ அந்த குருவை வந்து நம்ம தெற்கு நோக்கி ஓட்டாமல் அதை வடக்கு நோக்கி ஓட்டணும். வடக்கு நோக்குனா என்ன இருக்கும்? உள்ள
அதாவது தெற்கு முகமாக போயிருக்கிற குருவாகிய மனத்தை நம்ம வடக்கு பக்கமாக திருப்பணும். அதனால தான் நாம் வடக்கு பக்கம் நோக்கி உட்காந்து ஜபம்
வடக்கு பக்கமாக பார்க்கணும். அப்போ நீ வடக்கு பக்கமாக இருந்து குருவை பார்த்தீன்னா நீ எதை நோக்கி போகிற?
வடக்கு நோக்கி போகிறேன்.
அவர் தெற்கு நோக்கி உக்காந்துருக்கார், வீணாக போயிட்டுருக்காரு.
அவர் தெற்கு போய் வீணாக போயிட்டு இருக்குது. நம்ம வடக்கு பக்கம் திரும்பி திருப்பிறோம் அவரை
நம்ம அதை திரும்பி போகணும். ஆமாம். அப்போ சாமி ஃபோட்டோவை நம்ம முன்னாடி வச்சிட்ருக்கோம் அப்படின்னும் போது அவரை நம்ம தெற்கு நோக்கி உட்கார வைக்கிறோம். ஆனால் நாம் எங்கே உட்காடுறோம்?
வடக்கு நோக்கி.
வடக்கு நோக்கி.
அப்போ அவர் வந்த நோக்கம் என்ன?
நம்மளை வடக்கு நோக்கி போக வைக்க.
ஆ, தெற்கு நோக்கி அவர் வர காரணம் நாமளை வடக்க கொண்டு போக. அதனால் குருமாறு செய்கிற செயல்கள்லாம் நியாயமா தர்மமா தப்பா ரைட்டான்ற ஆராய்ச்சி போகக்கூடாது. அவர் இந்த காலை இங்கே போட்டிருக்காரு, மொட்டை அடிச்சிருக்காரு, அவர் இது பண்ணுறாரு அப்படின்ற அந்த விஷயத்தெலாம் போகக்கூடாது. ஏன்னா தெற்கில் அவங்க பயணிக்கிறதுக்கு காரணமே நாமளை வடக்கு நோக்கி கொண்டு போகிறதுக்கு தான். அதனால் நீ வடக்கில் உக்காந்து அவர் என்ன சொன்னாரோ அதை செய்யணும். அவர் கொடுத்த நிஷ்டை ஸ்டில்லோ அவர் கொடுத்த கால் தூக்கி மேலே போடுறதோ இதெல்லாம் கொஞ்ச காலம் நீ குரு ஆகும்போது அதனுடைய விளக்கம் உனக்கு புரியும். இப்போ உனக்கு புரியாது.
அந்த மாதிரி யாருமே இல்லையே.
அவர் விஸ்வமையாவே வந்து நம்ம பண்ணுற மாதிரி தான் அவர் ஃபோட்டோலாம் இருக்கும்.
எல்லாமே உபதேசமே உனக்கு வடக்கில் உட்கார வச்சு காலை வலது காலு கீழேயும் இடது கா எது கீழேயும் வலது கால் மேலேயும் போட்டு தான் உபதேசம் தருவாங்க.
வலது காலை தான் மேலே போட்டிருக்காரு. இடது கால் கீழே, வலது கால் மேலே.
அப்படி தான் சாமியும் கொடுக்க சொல்லியிருக்காரு.
ஏன்னா சாமி கூட இருந்தவர் விஸ்வமையா. அவரோட ஃபோட்டோ சமாதியில
சாமி கொடுத்திருந்தாலும் அவரும் அப்படி தான் கொடுக்க சொல்லியிருக்காரு.
அப்படிதான் சமாதியெல்லாம் வைக்கிறாங்க.
இவர் உக்காந்ததனுடைய நோக்கம் என்னன்னா, நாமே ஜெகஜோதி ஆகும் சொல்றாரு.
ம்
ஜெகஜோதி வந்து மாயையை கீழே வரும்போது அது தெற்கு நோக்கி வரும். அது எப்படி வேணாலும் வரும். அதனால் அதை வந்து நம்ம ஒரு சாப்டராக எடுத்து போகக்கூடாது. நாம் போக வேண்டியது வடக்கு.
ம்
அதனால் அந்த வியூவில் தான் நாம் ஜெபம் பண்ணுறதோ மற்ற விஷயங்களுக்கோ கொண்டு போகணும். இப்போ ரெண்டு பேரும் மொட்டை அடிச்சுப்பாங்க. யார்? நித்யானந்தரும் சாமியும். ஏன் மொட்டை அடிச்சிட்டு போஸ்ட் தந்தாங்க?
அவங்களுக்கு ஆற்றல் ரொம்ப அதிகமாகனதுனால.
அவங்க வந்து அதிக அளவில் போய் தவம் பண்ணி அவங்க அடைஞ்ச ஆற்றலை தாங்க முடியாமல் அவங்க எடுத்துக்கிட்ட அந்த விஷயம்.
ஆமாம்.
நீ ஒரு நிலைக்கு போனீன்னா, இப்போ நித்யானந்தர் இறுதி காலம் வரைக்கும் அந்த மொட்டையை தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தார்.
ம்
அப்போது அந்த நிலவரத்துக்கு நாம் போனோம்னா நாம் செய்கிற எல்லா செயலுமே நியாயமானதாகிடும். நமக்கு இன்ப துன்பத்தில் நம்ம மாட்ட மாட்டோம். அது வந்து ஆனந்தம். ஆனந்த பட்டம்னா முதல்ல என்னன்னு தெரியுமா?
எப்பயுமே ஆனந்தத்திலே லயிச்சிருக்கணும்.
எவன் ஒருவன் தன் சுழிமுனையை திறந்து உள்ளே போய் வாசி நிறைச்சி அந்த ஆனந்தத்தை அனுபவிச்சிட்டு இருக்கானோ அவனுக்கு பேர் ஆனந்தமார்கள்னு பேர்.
பிரம்மானந்தத்தில் அவங்களுக்கு தான் ஆனந்திமார் பட்டம் கொடுத்தாங்க.
ஆமாம், அந்த மாதிரி தீவிரவாதியான சீடர்களுக்குத்தான் ஆனந்த பட்டம் கொடுத்தாரு. அதுக்கு பேர் பட்டம் அல்ல, அது நிலை. ஆனந்த நிலைக்கு அடைஞ்சவங்க அவங்க எல்லாமே. யார்? யோகானந்தர். இப்போ யோகானந்தரோ நித்யானந்தரெல்லாம் போய் நம்ம வணங்கினோம்னா கட்டாயம் அந்த ஆனந்த நிலையை காட்டி கொடுப்பாங்க. இதுதான் ஆனந்திமார்களுடைய விஷயம். அது பட்டம் அல்ல, அது ஒரு நிலைமை. அதனால் நம்ம என்ன பண்ணணும்? வடக்கை நோக்கி பயணிக்கணும். அது புருவ மத்தியத்தில் பார்த்து நாம் ஜபிக்கணும். அதை தவிர்த்து உலகத்தில் வந்து இந்த ஆடை போட்டுக்கிட்டேன், நான் முப்பது சட்டத்தில் இருக்கிறேன், நான் வந்து பெரிய தவவாதி, இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் எங்கேருந்து?
அவங்கெல்லாம் வேடதாரிகள்.
தெற்கில் நோக்கி வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. தெற்கில் நோக்கி வந்து நீங்கள் சொல்கிற எந்த செயலும் செயல் அல்ல.
சர்ச்சை ஆயிட <laughs>
வடக்க நோக்கி போகிறவன் பெருசாக எதுவும் சொல்லிக்க மாட்டான்.
ம்.
அவன் பாட்டுக்கு வடக்க திசையை பார்த்து பயணிச்சிட்ருப்பான். இதுதான் வடக்கு தெற்கு சாமி சொல்கிற வடக்கு தெற்கோட விஷயம்.